ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. தமிழ்நாடு அரசு இன்று தாக்கல் செய்யும் பட்ஜெட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் பற்றிய அறிவிப்புகள் இடம்பெறக்கூடும் அப்படின்னும், லோக்சபா தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாகவே பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதால் முக்கியமான அறிவிப்புகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக சட்டப்பேரவையின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி ஆளுநர் ஆர் என் ரவி உரையுடன் தொடங்கியது. ஆளுநர் தமிழக அரசு தயாரித்து அளித்த உரையை வாசிக்காம புறக்கணித்த நிலையில ஆளுநர் உரையை சபாநாயகர் அப்பாவு முழுமையாக வாசித்தார். சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் முதல் நாளிலே சர்ச்சைகள் அரங்கேறியது பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. சட்டப்பேரவை கூட்டம் மீண்டும் இன்று பார்த்தீங்கன்னா காலை பத்து மணிக்கு கூடியிருக்குது. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழக அரசின் பொது பட்ஜெட்டை நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். நிதி அமைச்சராக பொறுப்பேற்ற பின் தன் முதல் பட்ஜெட்டை இன்று தாக்கல் செய்கிறார் தங்கம் தென்னரசு. அதைத் தொடர்ந்து பிப்ரவரி இருபதாம் தேதி வேளாண் பட்ஜெட் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தாக்கல் செய்ய இருக்கிறாங்க. தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி என்ற வாசகத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் வெற்றியை முன்னே முழக்கம் முத்திரை சின்னத்தை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அத்துடன் பட்ஜெட் அறிவிப்பு தொடர்பான அம்சங்களும் வெளியிடப்பட்டிருக்கு. மாபெரும் ஏழு தமிழ் கனவுகள் என்று பட்ஜெட் குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்புல சமூக நீதி, கடைக்கோடி மனிதருக்கும் நலவாழ்வு, உலகை வெல்லும் இணைய தமிழகம், அறிவுசார் பொருளாதாரம், சமத்துவ நோக்கத்துல மகளிர் நலன், பசுமை வழி பயணம், தாய் தமிழும் தமிழர் பண்பாடும் என்ற ஏழு தலைப்புகளின் அடிப்படையில் பட்ஜெட் அறிவிப்புகள் இருக்கும் என கூறப்பட்டிருக்கு. இந்த பட்ஜெட் தொடர்பாக தமிழக மக்களிடையே பெருமளவில் எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. லோக்சபா தேர்தல் விரைவில் நடைபெற இருக்கும் நிலையில தமிழ்நாட்டு மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் முக்கியமான அறிவிப்புகளோடு திமுக அரசின் பட்ஜெட் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களின் அபிமானம் பெறும் வகையில் இந்த பட்ஜெட் இருக்கும் என சொல்லப்படுது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் நாளில் ஆளுநர் உரையை வாசித்த சபாநாயகர் அப்பாவு தமிழ்நாடு அரசு செயல்படுத்திட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்து அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாரு. அதுல தமிழக அரசின் முதன்மை திட்டம் என கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை குறிப்பிட்டிருந்தாரு. இந்த நிலையில இன்று தாக்கல் செய்யப்படும் தமிழக அரசின் பட்ஜெட்ல கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்குவது தொடர்பாகவும், மகளிர் உரிமை தொகை பெறும் பயனாளிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பது தொடர்பாகவும் அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுது. கடந்த ஆண்டு பட்ஜெட்ல மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து அறிவிப்பு வெளியானது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்த நாள் முதல் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கூறி ஏழாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. அதாவது தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடி பயனாளிகளை இணைக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் அரசு அறிவித்த பொருளாதார தகுதிக்குள்ள ஒரு கோடிக்கும் அதிகமானோர் வந்தனர். தற்போது பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் பயனாளியாக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி முதல் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படாமல் இருக்குது. புதிதாக விண்ணப்பித்த சில லட்சம் பேருக்கு இன்னும் அட்டைகள் விநியோகிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னும், ரேஷன் அட்டைகள் கிடைக்கப்பெற்றவுடன் பலர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசின் வரும் நிதி ஆண்டுக்கான பட்ஜெட்ல இந்த ஆண்டு இணைக்கப்பட இருக்கிற பயனாளர்களையும் கருத்தில் கொண்டு நிதி ஒதுக்கப்படும். அதைத் தொடர்ந்து புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைக்க வழிமுறைகள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுது. மகளிர் உரிமை தொகை பெற இரண்டாம் முறையாக விண்ணப்பித்தவர்களுக்கு இன்னமும் உரிமை தொகை வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு உரிமை தொகை வழங்குவது தொடர்பான அறிவிப்பும் இந்த பட்ஜெட்டில் வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும், லோக்சபா தேர்தல் வந்து விரைவில் வர உள்ளதால பொதுமக்களை குறிப்பாக பெண்களை கவரும் வகையில் புதிய அறிவிப்புகளும் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுது.